கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாரு, கூட்டம் இப்போ நம்மளால நிறைய பேர் வர வர என்ன ஆகுதுன்னா, நானும் கூட இதோ தெரிந்து பத்தியா நானும் என்ன பண்ணிட்டேன். ஆனால் நம்ம குருக்கிறாரில் அவர் சரி கிடையாது, கறியெல்லாம் சாப்பிட்றாருல்ல, நான் என்ன பண்ண மாட்டேன், அதான் நீ தான் சூன்யமே தரிசிச்சிட்டடா அவர் பற்றியா நான் சூன்யம்னா அங்கீகாரத்துக்கு ஏங்குற ஒரு அற்ப ஜனம் அது. எதுக்காக ஏங்குறாங்க அவங்க அங்கீகாரத்தை? எப்பா தம்பி மகேஷ் என்னை ஒத்துக்கோ, அந்த ஆள் தப்பு நான் தான் விசேஷம்னு சொல்ல முடியல, டேரெக்டாகவும் சொல்ல முடியல, நேராகவே சொல்லிட்டு போயிடலாம். அது என்ன பண்ணுறாங்கன்னா, நீ சொல்லுடா அப்படின்றதுக்காக வேண்டி சொல்ல வைக்கிறதுக்காக பேசுகிற பேச்சு. என்னன்னு சொல்ல வைக்கிறாங்க என்ன? ஆமாங்க, என்ன இருந்தாலும் அவர் வேறு தான் நீங்கன்ட்டு 4 பேர் அவனை குருவாக ஒத்துக்கணுன்றதுக்காக வேண்டி இப்போ முயற்சி செஞ்சுன்னுக்கிறான் போல். அப்படி கூட அது ஒரு காரணம் இருக்கலாம். நீங்கள் அனுபவம் ஆச்சுன்னா அனுபவிங்க, சந்தோஷமாக இருங்க, தப்பு கிடையாது. நான் தப்புன்னு நீங்கள் புரிஞ்சிச்சேன்னா என்னை விட்டு வெளியிடுங்க, அதுவும் ஒன்றும் இல்லை, தப்பும் கிடையாது, தப்பு கிடையாது. எப்போதும் ஒரு மனிதன் பிடிச்சிருக்க மாட்டான், புரியுதா? இப்போ நான் நல்லா இருக்கிறேன், பிடிச்சிருக்கிறேன், செத்துட்டான்னா போனால் மை புழு வரும், பிடிக்குமா என்ன? ஐயா அப்படின்னு கட்டி பிடிச்சிப்பீங்களா என்ன? நாத்தச்சி வருது உள்ளேருந்து புழுங்க வந்து மேலே வந்து கட்டி வச்சுப்பீங்களா என்ன? பைத்தியம் நீங்கள், அப்படித்தானே? ஏன் அந்த நாற்ற உடம்பு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, தொடக்கூடாது. நான் நார மாட்டேன்லாம் சொல்ல முடியாது, ஆனால் அப்படி ஒன்று நடக்கும், நடக்காமல் இருக்குமா என்ன? நடக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ண முடியாது, அதை எப்போவுமே என்னையே கட்டி பிடிச்சிங்கன்னு சொல்லித்தருவோம் முடியாது. சந்தர்ப்பம் சூழ்நிலை ஆளாளுக்கு மாறுது. இப்போ நான் கற்றுக் கொடுத்தேன், நீ அனுபவிச்ச சந்தோஷம் அனுபவி. குற்றம் சொல்கிறாரு, குற்றம் சொல்லு. உன்கிட்ட சொன்னால் என்கிட்ட ஏன் சொல்கிற? அவங்கள பற்றின அக்கறை நீ எடுத்துக்கிற, உனக்கு ஏதோ ஆகுது, அவங்கள கூட ஏன் புழுங்குறேன்ற நான் உனக்கு புரியுது அவன் தப்புன்ட்டு புழுங்காத. சரி நான் என்ன பண்ணேன், புழுங்கு. சரி தப்பு யாருக்கிட்ட இருக்குது? உங்களுக்குள்ளே தான். இப்போ என்னை பற்றி விமர்சனம் பண்ணுற ஒரு மனிதனும் என்னை நேசிக்கிற ஒரு மனிதனுமா இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, ரெண்டு பேரும். என்னை வெறுக்கிற ஒரு ஆள் உன்னை நீ அப்படி நண்பராக வச்சுங்கிற, அப்போ என்ன பண்ணுகிற? இங்கேயும் அங்கேயுமா ரெண்டு பக்கமும் வச்சுக்கின்னு இதே வச்சுக்கின்னு நம்ம இது நடுவில் எதனா சிந்து சந்தில் சிந்து பாடுறாங்கன்றாங்கல்ல, அந்த முயற்சி அது என்ன முயற்சி? ஐயா அவங்கள பற்றி அவன் தப்பாக சொல்கிறான் என்கிட்ட, இது நான் ஐயா கிட்டே கேட்டுக்கிறேன், அவங்ககிட்ட எதுக்கு நமக்குன்ற நான் தேவையில்லை. அது நமக்கு என்ன இல்லை, ஒன்று அவர் சரியாக இருக்கணும், இல்லை நான் சரியாக இருக்கணும், இல்லை யாருமே சரியில்லாமல் இருக்கணும். ஒன்று நான் சரியாக இருக்கணும், இல்லை அவர் சரியாக இருக்கணும், இல்லை அவர் தப்பாக இருக்கணும், இல்லை நான் தப்பாக இருக்கணும், இல்லை ரெண்டு பேருமே சரி, ரெண்டு பேருமே தப்பாக இருக்கணும். இவ்வளோ தான். அதுக்கு மேலே என்ன இருக்குது? ஒன்று நான் சரி அவர் தப்பு, இல்லை அவர் சரி நான் தப்பு, இல்லை ரெண்டு பேருமே தப்பு, இல்லை ரெண்டு பேருமே சரி. யாருன்னா எப்படின்னு தான் போகிறாங்க, நீ எப்படி இருக்கணும்? ஏன் வேலை என்ன இங்கிட்டு இங்கிட்டு பார்த்துன்னு இருக்குதா? இப்போ தப்பு யாருது? ஏன் வேலை என்ன? இப்போ இதை வர என்ன வர பதில் வர சொல்ல சொல்கிறது என்னான்ட்டு. நான் வந்தவரை வரவுலையும் போனவர் என்ன அது செலவுலையும் வைக்கிறேன். வந்தால் என்ன அது வரவு, போனால் செலவு, அவள் தானே. வரவு செலவு தான் வாழ்க்கையே. வாழ்க்கையே என்ன தான்? வரவு செலவு, வரும் போகும். நான் நானாக தானே இருக்கிறேன், எனக்கு என்ன பிரச்சனை? நான் கடவுள் சொல்கிறேன், ஒருத்தர் கேட்குறாரு, அவர் போய் அனுபவப்படுறாரு, நன்றி சொல்கிறாரு. நான் கடவுள் சொல்கிறேன், அவர் அனுபவப்படுறாரு, உடனே அவர் என்ன பண்ணுறாரு, என்னை திட்டவும் செய்கிறாரு. ஏன் அனுபவப்பட்டு திட்டுறாரு? இவ்வளோ நல்ல விஷயமாகுது, இருந்தாலும் கரிமீன்லாம் சாப்பிட்லான்னா இதெல்லாம் விட்டுட்டு புனிதமாகவே அதை அனுபவிக்கலான்னு நினைக்கிறாரு. அனுபவிச்சிருப்பாரு. கடவுள் சூன்யம்னு ஒருத்தன் புரிஞ்சவன் எந்த கட்டுப்பாட்டுக்கோ கோட்பாட்டுக்கோ தத்துவ விசாரங்களுக்கோ போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? மனம் சமாதி அடைஞ்சிச்சானா யாரும் இங்கே சரியோ தப்போ இல்லை, யாரும் இங்கே என்ன இல்லை, சரியோ இல்லை தப்பும் இல்லை. இப்போ என்னடான்னா இவங்க நம்ம வீடியோலாம் பார்க்கணும், கேட்கணும். இதை என்ன பண்ணணும்னா ஃபில்ட்ரு பண்ணி அவங்க ஸ்டைலில் பேசணும். நிறைய பேர் இது மாதிரி பண்ணுகிறாங்க. என் வீடியோவை ஃபில்ட்ரு பண்ணி ஸ்டைலில் நிறைய பேர் அதெல்லாம் பேசி கூட இருக்கிறேன். கருப்பாக சட்டை பண்ணு, can I get S அப்படின்னு சொன்னது நானும் எஸ் அவருக்கு சொல்லணும். நீங்கள் புரியுதா? நான் பேசியிருப்பேனா கேட்டிருப்பார், அதை அப்படியே பாலிஷாக சொல்லுவார். இதுக்கு வந்து நீங்கள் பணம் நீங்கள் ஏன் வரலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த வாய்ஸே உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கும். பணம் ஏன் உங்களுக்கு நீங்கள் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதை ஆழமாக நம்பலை அப்படின்னு. புரியுதா? இது மாதிரி விதவிதமான ஆளுங்கள்லாம் என் வீடியோ இதை வீடியோ வரப்போதா லைவ் வரப்போதான்னு பார்த்து சினிமாலெல்லாம் டைலாக் எடுக்கிறது தப்பு கிடையாது. என்னை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. அதில் அவர் ஒரு விதமாக பயன்படுத்திக்கிறாரு, நீங்கள் அதை வேறு விதமாக பயன்படுத்திக்க பார்க்குறீங்க, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் உண்டு நான் உண்டு, கடவுள் உண்டு நான் உண்டு. நான் உயிராயிட்டேன், திரும்பவும் சொல்கிறேன், அதே தான் மண்டபம் தான். நான் உயிராகிறதுனால தான் என்ன பண்ணுகிறேன், விளையாண்டுக்கிறேன். பக்கத்தில் ஒரு எழுந்துனாங்கன்னா விளையாண்டாங்கன்னா கூட சேர்ந்து அவங்களையும் பார்த்து என்ன பண்ணுவேன், சிரிப்பேன். தொச்சாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நானும் கூட ஒத்துழைப்பேன். அப்படி தானே? கையை பிடிச்சா என்ன பண்ணுவேன், இந்த கை பிடிச்சி தொடிறாங்க. என்னை ஏன் குற்றம் சொல்லிக்கிறேன், வந்து என்ன பண்ணி என்கிட்டயே? அதுக்கு தான் சத்சங்கமே வச்சுக்கிறேன். இன்கேஸ் நீ நான் பேசுறதுக்கு உனக்கு குற்றமாவோ தப்பாவோ தெரிஞ்சால் என்ன பண்ணு, welcome பண்ணுறேன். நானும் சொல்லிவிட்டு பிளாட்ஃபார்ம் விற்றுட்டா ஓட்டேன். என்ன தான் பண்ணுகிறேன், வாரம் வாரம் சத்சங்கம் வச்சுக்கிறேன். வந்து எல்லோரும் எப்போனா இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உபதேசம் வாங்கிங்க, பயிற்சி பண்ணி, ஐயா எனக்கு நல்லா எல்லாம் புரியுது, மகா உன்னதமான அந்த சூன்யத்தை நான் அனுபவிக்கணும், அனுபவிக்கவும் செய்கிறேன். நீ நான் ஏன் கறிமீன் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடாத.
சாப்பிடாது. நான் சாப்பிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? புரியுதா என்ன சொல்கிறேன்? ஏதோ ஒன்று பெண்ணாவோ ஆணாவோ நான் ஏதோ கொண்டாடிக்கிறேன், இப்படிலாம் நீ செய்யாத. எது சரியோ அதை என்ன பண்ணாத, நீ பண்ணாத. நான் உன்னை சரி தப்புன்னு சொல்லாதனால தான் பேசவே முடியுது உனக்கு. நான் உன்னை தப்பு சரின்னு சொல்லி வளர்த்துருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் உன் கதை? நான் அந்த மாதிரி சட்டம்லாம் போட்டிருந்தா நீ என்ன இருப்ப? பேச முடியுமா பாரு? முதல்ல நீ பேசுறதுக்கான சுதந்திரமே நான் கொடுத்துக்கிறேன், அதுவே என்னுடைய வெற்றி. என்னை பற்றி விமர்சனம் பண்ணுறல வெற்றி. ஒரு வீடியோ போடுன்றேன் நான். ஒருத்தர் அப்படி தான் ஃபோன் பண்ணார், ஐயா உங்களுக்கு இதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு அதெல்லாம் தெரில, நீங்கள் அதை பண்ணலன்னாரு. நான் என்ன சொன்னேன், என்னால் பாதிக்கப்பட்டவங்களாம் சேர்ந்து ஒரு சங்கம் வச்சு என்ன பண்ணுங்க, சிவயோகியால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் ஒன்று வை, என்ன பண்ணு, ஒரு சேனல் ஒன்று ஆரம்பி, என்ன பண்ணு, feedback போடு. நாங்கள் இந்த வருஷம் போனோம், இந்த மாதிரி நாங்கள் இருந்தோம், இவ்வளோ தூரம் நாங்கள் அவரை கூட ஒர்க் பண்ணோம், இவ்வளோ பண்ணி வச்சோம் நாங்கள், இப்போ அது மாதிரி பண்ணி ஆகிட்டார் அவர் அப்படின்னு போடு. இல்லை நான் welcome பண்ணுறேன் நான். அது மாதிரி ஒரு 4 பேர் வீடியோ போட்டேன்னா ஆகும். சரியில்லைன்னே போடுன்றேன், இன்னமும் சும்மா பின்னாடி ஏன் பேசிக்கிறேன்றேன் நான், முன்னாடி வந்து பேசுன்றேன் நான். இங்கே வந்து கேளு, உன்னை வீடியோ எடுத்து நான் போடுறேன் லைவில், உனக்கு என்ன பிரச்சனை? இங்கே வந்து நிறைய பேர் என்னை கேட்கலாம் செய்கிறாங்க தானே. நல்லா தைரியமாக பேச சொல்லணும். என்னடா ஐயா தான் கூப்பிடுறேன், நான் பகிரங்கமாக கூப்பிட்றேன் ப்ளீஸ் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், welcome. இப்போ இந்த கேள்வி கேட்டதுக்கு பதில்னா பிரச்சனை உன் பிரச்சனை இல்லை, ஒன்று நீ என்ன பண்ணு, வந்து பர்டிகுலர் பேர் சொல்லியே கேளுன்ற நான். இந்த ஆள் இது நான் தேதி உங்ககிட்ட வந்து உபதேசம் வாங்கினார், இப்போ உங்ககிட்ட இதனால் முரண்படுறாரு அப்படின்னு பேசு. ஒருத்தர் யோக குடில்னு போய் இப்போ வந்துட்டு போன உடனே ஞானக்குடில் வச்சுக்கிறாரு, என்ன பண்ணலாம்? ஆமாம், ஆடிய ஆட்டம் என்னன்னு அடங்கி போய் தான் இருக்கிறாரு. வா பேசுவான்ற நான். எது உண்மையாக என்ன தான் போதே, உண்மை எப்பவுமே செதுக்க முடியாது. உண்மை யாராலும் என்ன பண்ண முடியாது, செதுக்க முடியாது. நான் கொண்டாட்டமாக வாழ வந்து ஒரு பேர் வழி என்ன தான் பண்ணுவேன்? ஒரு ஜாக் டேனியல் பாட்டில் வச்சு போட்டது காட்டுறது தானே, அப்போ காட்ட மட்டும் செய்வேனா என்ன? இன்னும் சில பேர்லாங்கிறாங்க, ஒரு மாட்டுக்கறிலாம் பேசுகிறாரு சாப்பிட மாட்டாருன்னு. மாட்டுக்கறி சாப்பிட்ற அளவுக்கு நான் என்ன இல்லை, வசதி இல்லாமல் இருந்தாலும் என்ன பண்ணுவேன், ஆட்டுக்கறி வசதி நிறைய இருந்தாலும் ஆட்டுக்கறி சாப்பிட்டு வைப்பேன். மாட்டுக்கறி கொடுத்தா ஒன்றா தான் பண்ணுவேன், சாப்பிட தான் செய்வேன். அதுக்காக மாட்டுக்கறி வாங்கலன்றதுனால உனக்கு என்ன வீட்டில் வந்து ஆராய்ச்சி பண்ணி இருந்தாலும் எப்பப்பெல்லாம் மாட்டுக்கறி எடுக்கிறான்னு பார்த்தா எடுக்கலைன்னா நான் என்ன பண்ணுறது? ஏன் அட்வான்ஸாக என்ன போயினுக்குது? இப்போ ஆட்டுக்கறி கிடைக்குது, ஈஸியாக இருக்குது அப்படி தானே. இருந்தாலும் ஒச்சக்கலை சட்னி சாப்பிட்றது இல்லை. ஆமாம், முந்திரி சட்னி சாப்பிட்றாரு. என்ன இன்னொரு விஷயம், சட்னி எப்பவுமே செஞ்சு நிற்பாங்க, டெய்லியும் முந்திரி சட்னியாக செஞ்சு நிற்பாங்க. அப்போ புரிஞ்சு வச்சணும், மனிதன் என்றால் இப்படி அப்படிமா அப்படி இப்படிமா தான் வாழ்வான். என்னை பற்றி பின்னாடி பேசுகிறோன்னா என்ன தான் பண்ணுவான், பேசுவான். அனுபவம் ஆயிடுச்சுன்னு பொய்யும் சொல்லுவான், உண்மையாகவும் இருக்கலாம். உண்மையாகவே அனுபவிச்சுன்னு கூட என்ன பண்ணலாம், என்ன தப்பாக புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே. என்னை சரி சொல்கிறதுக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்குதோ ஒருத்தனுக்கு, தவறுன்னு சொல்கிறதுக்கு அவனுக்கு என்ன இருக்குது, அதிகாரம் இருக்குது. சரி தப்பே என்னதான், இன்னைக்கு கோட்டே தான், வெறும் சரி தப்பு மட்டும் தானே இருக்குது.
25 சரி, 75 75 25% சரி, 75% தப்புன்னு என்ன நினைத்துப்பீங்க? வள்ளூருக்கே இது ஒரு பிரச்சனை ஆகிட்டுக்குது, ஒரு கன்ஃபியூஸ் ஆகிட்டுக்கிறான். ஓ, இது சரியும் தப்புமா கலந்த உலகம், என்ன செய்யுறான்னு பார்த்தான். ஒரு திருக்குறள் எழுதி வைப்போம், ஏட்டான். குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க குறள். எந்த தராஸ்தட்டில் வச்சு அளந்து பார்க்க போகிறேன்னு கேட்குறேன் நான். இந்த திருக்குறள் சொல்லிட்டார் அவர். இந்தான்ட்டே, குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க குறள். எனக்கு சரக்கு அடிக்கிறேன், அவரும் சரக்கு அடிப்பார். குணமாக பார்ப்பனா குற்றமாக பார்ப்பனா? அப்போ குணம் நாடி இன்னொருத்தருக்கு சரக்கு அடிச்சா பிடிக்காது, அவர் என்ன நாடுவார்? இப்போ சரக்கு அடிக்கிறது எந்த தட்டில் வைக்கலாம்? குணத்துலையா குற்றத்துலையா? வள்ளுவர் இல்லையே. அப்போ குணமும் குற்றமும் எங்கே தான்? எல்லாம் உனக்குள்ளே தான். தீர்மானம் பண்ணுறது யார்? நீ தான். எல்லாமே யாருக்குள்ளே தான்? உனக்குள்ளே தான். அப்போ குணம் நாடுறதும் குற்றம் நாடுறதும் இருக்குது. அதனால் என்னை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமையும் இருக்குது. இவங்களுக்கு நானாக பேசுறது ஒன்றும் பேச முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பின்னாடி பேசினா யார் தான்? அவரு கோழை தான். நான் தான் வீடியோவே போடலான்னு யாரோ ஒரு தம்பி அழகாக வீகன் போட்டான். என்ன மாதிரி இந்த பக்கம் போய் உட்காந்தான், அந்த பக்கம் போய் நான் ரேப் பண்ணிட்டு டயர்ட் ஆகிட்ட மாதிரி போட்டான். நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அவன் வீடியோ போட்டே டயர்ட் ஆகிட்டுக்கிறான். எங்கடா திரும்ப அந்த வீடியோ ஒன்றுமே பேச மாட்டான். அந்த ஆள் என்ன பண்ணுறது, விட்டு போயிட்டான். ஒருத்தர் முக்காடு போட்டுன்னு குணசுன்னியோ நோ சுன்னி ஒருத்தி பேசினேன். எங்கே இப்போ வீடியோ எடுத்துட்டா? வீடியோ எடுத்துட்டால அப்புறமா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. புரியுதா? விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவன் நான். நீ கடவுளை திட்டுற, அதனால் கடவுள் இல்லாமல் ஆகிடுமா? கடவுள் இல்லைன்னே சொல்கிற, இல்லாமல் ஆகிடுமா? புரியுதா? கடவுளை விமர்சிக்கிற, நீ எல்லாம் ஒரு கடவுளாடா, உனக்கு கண்ணுக்கு தான்லாம் கேட்குற, கண்ணுக்குதா மூக்குக்கு தான், உனக்கு கண்ணு பச்சா எனக்கு கண்ணுக்குதுன்னு நினைக்கிறேடான்னு பைத்தியம் என்ன சொல்லுவான்? நான் உனக்கு கண்ணு பச்சேன்றதால என்னை பார்த்து என்ன கேட்குற? நீ உனக்கு கண்ணுக்கு தான் கேட்குற. நீ தான் நியாய தர்மங்கள்லாம் உருவாக்கின்னு கடவுளை என்ன போய் கேட்குற? உங்ககிட்ட ஒரு இதெல்லாம் அடுக்குமா, நியாயமாகறியா? நீ யார? நீ ஒரு நியாயத்தை பற்றி நீ யாரை கேட்குற? கடவுள் இதெல்லாம் பார்த்து சிரிக்க மாட்டான். மானியம் சிங்கம் ஒன்றா தானே கடவுளை காட்டில் விட்டுக்கிறான். மான் பட்சது தப்பா, சிங்கம் பட்சது தப்பா? அவர் நான் ஜாலியாக இருக்கிறதுக்கு விளையாண்டுக்கிறாரு. உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாள் என் பொண்டாட்டி அடிச்சு விளையாண்டுக்கிறேன், இன்னொரு நாள் கொஞ்சம் விளையாண்டுக்கிறேன். என்ன பிரச்சனை? அது யாருக்கும் யாருக்கா? ஒத்துக்கிறவங்களுக்கும் ஒத்துக்காதவங்களுக்கும் தானே. அவளுக்கு பிடிக்குது நான் அடிக்கிறேன், அவளுக்கு பிடிக்குது திரும்ப என்ன பண்ணுறேன்? அவள் என்னை பார்த்து நான் சார் அப்போ கூட பரவாயில்லன்னு நான் ஒத்துக்கினா யார்? எங்கள் ரெண்டு பேரும் என்னக்குது, ஏதோ டீல் இருக்குது அப்படி தானே. இது என்ன பிரச்சனை உனக்குன்ற நான். என்ன அதில் பிரச்சனை? உனக்கு கோவம் வந்தால் திட்டு, சந்தோஷமாக தான் என்ன பண்ணேன் பாராட்டு. ஆனால் ஏதோ ஒன்று என்னையும் யோசிச்சுக்கிறே இல்லையா, போதும். இல்லையா விட்டுடுறேன் நான். என்னையும் யோசிக்கிறதா உனக்கு வேலை? வாழ்க்கை யார் யோசி? நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்கிறேன், நீங்கள் யார் யோசிக்கணும்? உங்களையே யோசிக்கணும். சரியாக வாழ வேண்டியது யார்? நீங்கள் தான். உங்களை கொண்டாட்டமாக வச்சுக்க வேண்டியது யார்? அதை புரிஞ்சுட்டேன்னா இந்த கேள்வி கேட்டோன்னா ஆக மாட்டார். வந்துருன்ற நான். கமான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.